நாம் செய்யும் தொழிலில் என்னதான் நம் உழைப்பையும் திறமையும் முழுமையாக செலுத்தினாலும் கூடவே கடவுள் அனுக்கிரகம் இருந்தால்தான் மிக பெரும் முன்னேற்றம் ஏற்படும். அதற்காக நாம் பல வழிபாடுகளை மேற்கொள்கின்றோம். அவற்றுள் முக்கியமான ஒரு விரதம்தான் rathasapthami viratham. பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்துக்கும் ஒளி தந்து ஜீவராசிகள் தாவரங்கள் அனைத்துக்கும் வாழும் சக்தியை கொடுப்பவர் சூரிய பகவான். சூரிய ஒளி இல்லாதவிடின் பூமியில் இயக்கம் என்பதே இல்லை. அதனாலேயே சூரியனை வணங்கும் முறை இந்து மதத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாகவே சூரியனை சிவன் விஷ்ணுவுக்கு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் சூரிய நாராயணர் என்றும் அழைக்கின்றோம். சிவனை நோக்கி தவமிருந்த sooriyan கிரகபதம் எனும் பேறு பெற்றார். 12 ராசிகளுக்கும் செல்லும் sooriyan ஒவ்வொரு ராசிக்கு செல்லும் போதும் மாதங்கள் அடுத்தடுத்து வருகின்றன. அதனால் தான் மாதங்களின் பெயர்களை 12 ராசிகளின் பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகிறது. ஒரே ஒரு சக்கரம் கொண்ட 7 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் sooriyan வலம் வருகிறார். கருட பகவானின் சகோதரர் அருணன் தான் இத்தேரை ஓட்டுகிறார். தேர் முழுவதும் பொன்மயமானது. ரதத்தின் சக்கரத்தின் மேல் பாகம் உத்தராயண காலத்தையும் கீழ்ப்பாகம் தட்சணாயன காலத்தையும் குறிக்கிறது. உத்தராயண காலம் தொடங்குவது தை மாதத்தில் தை மாத வளர்புறையில் வரும் sapthami திதியன்று சூரியனின் ரதத்தினை இழுத்துச் செல்லும் 7 குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணிக்க தொடங்குகின்றன. இந்த தை மாத வளர்பிறை sapthami திதியே rathsapthami என அழைக்கப்படுகிறது. அன்றைய தினம் சூரிய ஜெயந்தியாகவும் கருதப்படுகிறது. அந்நன்னாளில் விரதம் இருந்து சூரியனை வழிபடுவது மிகச்சிறந்த பலன்களை தருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அன்றைய தினம் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு. அருகில் புண்ணிய தீர்த்தங்கள் இல்லாதவர்கள் வீட்டிலேயே சூரிய ஒளி நேரடியாக படும் இடத்தில் நின்று நீராடலாம். ஆண்கள் 7 எருக்கம் இலைகளை கால், கை, தோள் பட்டைகளில் தலா 2 இலைகளாகவும் தலையில் ஒரு இலையையும் கூட சிறிது அட்சதையும் வைத்துக் கொண்டு நீராட வேண்டும். பெண்கள் இவற்றுடன் தலையில் அர்ச்சதை எருக்கம் இலைகளுடன் சிறிது மஞ்சளையும் வைத்து நீராட வேண்டும். இப்படியாக நீராடுவதால் வாழ்வில் மிகுந்த செல்வச் செழிப்பும் உடல் ஆரோக்கியமும் தொழில் மேன்மையும் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் என மேன்மையான பலன்கள் கிடைக்கப்பெறுவர். தந்தை இல்லாத ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள் இவற்றுடன் சிறு பச்சை அரிசி கருப்பு எள்ளையும் தலையில் வைத்து நீராட வேண்டும். இவ்வாறு நீராடுவதால் அடுத்த பிறவி எடுக்கும் பட்சத்தில் அப்பிறவியில் சிறு வயதில் தந்தையை இழக்கும் சூழலோ வாழ வேண்டிய வயதில் கணவனை இழந்து தவிக்கும் அவலமோ ஏற்படாது என புராணங்கள் கூறுகின்றன. நீராடி முடித்து பின் வீட்டு வாசலை சுத்தம் செய்து சூரிய ஒளி படும் இடத்தில் ரதம் போல் வரைந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் இட்டு அரிசி, வெல்லம், பருப்பு படைத்து வழிபட்டு பின்னர் வீட்டில் பூஜை அறையில் சூரிய துதிகள் பாடல்களை பாட வேண்டும்.
சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நிவேதனம் செய்ய வேண்டும். கோதுமையில் சாதம் செய்து பசுவுக்கு கொடுப்பது சிறப்பு. இந்த முறையில் விரதம் அனுஷ்டிப்பதால் நோய் நொடிகள் அற்ற ஆரோக்கியமான வாழ்வு ஏற்படும். செல்வந்தராகலாம். அன்றைய தினம் தொடங்கும் தொழில்களும் வெற்றி பெறும். செய்யும் தான தர்மங்களிலும் பல மடங்கு நற்பலனும் புண்ணியமும் வந்து சேரும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.